ஹெ ஸ்ட ோர் பெண்களின் தொழில் முனைவோர் பயணங்களை ஆதரிப்பதற்காக வணிகத்தில் உள்ள பெண்களின் சமூகத்தால் ஆதரிக்கப்படும் இந்தியாவின் முதல் பெண்களுக்கான ஒரே சந்தை தளம்.
Her Store. Business
வணிக பெண்களின் தொழில் முனைவோர் பயணத்தின் ஒவ்வொரு அடியிலும் அவர்களுக்கு ஆதரவாக அவரது கடை வடிவமைக்கப்பட்டுள்ளது. நீங்கள் இருக்கும் தொழிலதிபருக்கு அவருடைய கடையில் விற்பனையாளராக பதிவு செய்யும்போது வழிகாட்டி வாய்ப்புகள், இலவச பட்டியல், பூஜ்ஜிய சதவீத பிளாட்ஃபார்ம் கமிஷன் போன்ற பலன்களுக்கான அணுகலை பெறுவீர்கள்.
like
உங்களுடையதை நீங்கள் உருவாக்கும்போது சரியான தொழில் முனைவோர் யோசனைக்கு நேரம் எடுக்கும். இந்தியாவின் சில பெண் தொழில் முனைவோர் தங்கள் வணிகத்தை எவ்வாறு உருவாக்கியுள்ளனர் என்பதை பாருங்கள். அவரது கடையில் வாங்குபவராக பதிவு செய்வதன் மூலம் எங்கள் பெண் தொழில் முனைவோருக்கு ஆதரவளிக்க நீங்கள் உதவலாம். ஹெர்ஸ்டரில் தங்கள் கனவுகளை உருவாக்கும் வணிக பெண்களை சந்திக்கவும். நீங்கள் எப்பொழுதும் கனவு காணும் தொழிலதிபருக்கு அவருடைய கடையில் நீங்கள் சமூகத்தில் சேரலாம். வழிகாட்டி வாய்ப்புகளுக்கான அணுகலை இங்கே பெறுவீர்கள். வணிக கட்டுரைகள், ஆன்லைன் விவாதங்கள், மேம்படுத்தும் வீடியோக்கள் மற்றும் பல. ஹெர்ஸ்டோ
Started on your entrepreneurial journey with HerStore.
இன்றே பதிவு செய்யுங்கள்.